Hi guys, welcome to our channel. நான் உங்க அம்மு. இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கான ரிப்ளே தான். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்துட்டு கன்சீவா இருக்கீங்களா, ப்ரெக்னெண்டா இருக்கீங்களா, என்ன ஆச்சு எங்ககிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்க. கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லாம எந்த விஷயமே நடக்காது. ஏன்னா என்னோட லைஃப்ல நடந்த கஷ்ட காலமும் சரி, ஹாப்பியா இருந்தது எல்லாமே வந்துட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணி எனக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்குறீங்க. அப்ப இந்த விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லாம ஷேர் பண்ணாம இருந்தேன்னா எப்படி, அதனால அப்படிங்கிறதுனால உங்ககிட்ட கண்டிப்பா எந்த விஷயமா இருந்தாலும் சொல்லிடுவேன். ஸோ அந்த vlog தான் இப்ப பார்க்க போறீங்க. இது ரொம்ப சின்னதா இருக்கும் தான் நினைக்கிறேன். ஸோ இப்போதான் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல ஒரு பெல் ஐக்கனே தட்டி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போ. நிறைய பேர் வந்துட்டு நான் ப்ரெக்னெண்டா இருக்கேனா, உங்க ப்ரெக்னன்சி பத்தி சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு, அதாவது எனக்கு மேரேஜ் வந்துட்டு ஆகஸ்ட் 20 மேரேஜ். நான் எப்போ லாஸ்ட்டாக பீரியட் ஆனேன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 8 வந்துட்டு நான் பீரியட்ஸ் ஆனேன். ஸோ அதுக்கப்புறம் நான் பீரியட்ஸ் ஆகவே இல்லை, இப்போ வரையுமே ஆகலை. ஆகஸ்ட் 8 ஆகணும்னா செப்டம்பர் 8ம் வரல, செப்டம்பர் அக்டோபர் 8ம் வரல, நவம்பர் 8 இப்போ 2 நாளில் வரப்போகுது. அதாவது 2.5 மாசத்துக்கிட்ட ஆகுக போகுது. 2.5 மாசம் இல்லை, 2 மாசம் ஃபுல்லாக முடிஞ்சு ஒரு 5 நாள் என்னமோ ஆகுது. ஸோ இன்னுமே எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் வரவே இல்லை. இர்ரெகுலர் பீரியட்ஸ்லாம் இல்லை, நான் நார்மலாக பீரியட்ஸ் ஆகிட்டு தான் இருப்பேன். ஸோ மந்த்லி மந்த்லி கரெக்டாக ஆகிட்டு தான் இருப்பேன். இப்போதான் பார்த்தீங்கன்னா இது ஆகவே இல்லை. இவ்வளோ நாள் பெருசாக இது பண்ணிக்கல. பீரியட்ஸ் சரி, சப்போஸ் நான் ரொம்ப குண்டா இருக்கிறதுனால பீரியட்ஸ் அப்படி ஆயிருக்கு போல அப்படின்னு நினைச்சேன். ஆனால் இன்னுமே பீரியட்ஸ் வரல அப்படிங்கிறதுனால எல்லாருமே ஒரு கேள்வி இருக்கு. இது எதனால முக்கியமானு பார்த்தீங்கன்னா, சரி தாலி பிரிச்சு போடலாம் அப்படின்னு சொல்லி பேசினப்பதான் சரி ஓகே பிரெக்னன்சி டெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட்டு. ஏன்னா அவங்க ஃபாரின் போனதுக்கு அப்புறம் பீரியட்ஸ் ஆயிருந்தா கூட நான் இந்த இது இருக்க மாட்டேன், இந்த டெஸ்ட் பண்ண தேவை கிடையாது. பட் வந்துட்டு இது முன்னாடியே மேரேஜ்க்கு முன்னாடியில இருந்தே இன்னும் அதுக்கப்புறம் மேரேஜ் ஆனதுல இருந்து இன்னும் பீரியட்ஸே வரல அப்படிங்கிறப்ப எல்லாரோட கொஸ்டின்ஸுமே இது இருந்துகிட்டே இருக்கு. ஸோ வந்துட்டு இதுக்கு நம்ம லைவாவே டெஸ்ட் பண்ணி காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக இப்பதான் ஈவினிங் போய் ஒரு கிட் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த கிட்டு வாங்கிட்டு வந்துட்டு இப்போ சரி டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கை வலிக்குது. ஸோ கிட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஸோ இதில் லைவ் டெஸ்ட் பண்ணி என்ன ஆயிருக்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்துட்டு பெருசாக இது என்னது தலை சுத்துறது, வாமிட் அந்த மாதிரி எந்த சென்சேஷன் எதுவுமே வராது. ஏன்னா தச்சு நான் கன்சீவா இருந்தப்பயுமே கிட்டத்தட்ட ஒரு 5 மாசம் நான் கன்சீவா இருக்குன்னே தெரியாது. இந்த ஸ்டோரி நான் வந்து யார்கிட்டயுமே சொன்னதில்லை.
நிறைய பேர் ஃபர்ஸ்டே கேட்டிருந்தீங்க தச்சுவோட ப்ரெக்னன்சி ஸ்டோரி சொல்லுங்க அப்படின்னு. நான் அப்போ பெருசாக யார்கிட்டையும் சொன்னது கிடையாது. ஏன்னா தச்சு நான் ஒரு 5 மாசத்துக்கிட்ட எனக்கு நான் அது ஒரு பெரிய கதை, எனக்கு தெரியவே தெரியாது 5 மாசம் வரையும் நான் கன்சீவா இருக்கிறது. எப்படி நீங்க 5 மாசம் வரையும் கன்சீவா இருக்கிறது தெரியல அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையிலே தெரியல. ஒரு வாமிட் இல்ல, ஒரு டயர்ட்னஸ் எதுவுமே கிடையாது. நான் பாட்டுக்கு தான் இருந்துகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்துட்டு ஒரு 5-6 மாசமா பீரியட்ஸே ஆகலையே அப்படிங்கிறது அப்பதான் போய் டாக்டர்கிட்ட கேட்டப்பதான் தெரிஞ்சிச்சு இது மாதிரி இது மாதிரி அது மாதிரின்னா. அதுக்கு முன்னாடி நான் நிறைய வந்துட்டு பீரியட்ஸ் டேப்லெட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு பைனாப்பிள், அப்புறம் அன்னாசி பழம், எல்லாம் என்னென்னமோ சாப்பிட்ருக்கேன். எள்ளு மிட்டாய் அது இது எல்லாமே சாப்பிட்டு பார்த்தேன். ஆனால் பீரியட்ஸ் அது ஒரு பெரிய கதை. நான் உங்களுக்கு வந்துட்டு விழாவெறியா வேணா ஒரு வீடியோல நான் போடுறேன். ஸோ அதனால வந்துட்டு எனக்கு எந்த சிம்டம்ஸ் எதுவுமே இல்லை. அதனால நான் இப்போ ஜாலியா இருக்கேனா என்னன்னு தெரியல. இது வாங்கிட்டு வந்தோடனே அத்தைக்கிட்ட கொடுத்தேன். அத்தை நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் அவங்க இருக்கும்போது டெஸ்ட் பண்ணலான்னு பார்த்தா அந்த 1 மந்த்ல ஒன்றும் பெருசா தெரிஞ்சுக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே எல்லாருமே சொன்னாங்க ஒரு 40 நாள் 50 நாள் கழிச்சு பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு அப்ப வரையுமே ஒரு இது இல்லை, சரி எதுக்கு பண்ணிக்கிட்டு நமக்கு தான் தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அப்ப இருந்தாலும் இப்ப எல்லாரோட கொஷினுமே அதுவா இருக்கு. எனக்குமே சரி ஒரு வேளை டெஸ்ட் பண்ணி பாத்துருவோம், எதுக்கு அந்த டவுட்டு அப்படிங்கிறதுனால வந்துட்டு நான் இன்னைக்குதான் வாங்கிட்டு வந்து அத்தைக்கிட்ட கொடுத்தப்ப அத்தை சாமி கிட்ட வச்சுட்டு சாமி கிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு கொடுத்தாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நான் போய் டெஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் பேக் கேமரால காட்டுறேன். ரொம்ப நாள் கழிச்சு இந்த டெஸ்ட் நான் ஒரு சமீப அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரே டயத்துல 2-3 கார்டு 3 கார்டெல்லாம் வச்சு நான் டெஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா ஒண்ணுல தப்பா இருந்தாலும் ஒண்ணுல வந்துடட்டும் அப்படின்னு. ஏன்னா அப்போ வந்துட்டு மேரேஜ் ஆகி ஒரு 4 இயர்ஸ் கிட்ட எனக்கு பேபி இல்லாம இருந்துச்சு. அதனால ஒவ்வொரு மாசமுமே 4 கார்டு 5 கார்டு அப்படிலாம் வாங்கி டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி அப்படியே ஒரு ஏக்கம் இந்த மாதிரிலாம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா கடைசியில தச்சு கன்சீவா இருக்கும்போது நான் ஒரு கார்டு கூட டெஸ்ட் பண்ணவே இல்லை. டைரக்டா ஸ்கேன் எடுத்து பார்த்தாக்கா குழந்தை உருவமா இருந்தான். அந்த மாதிரிதான் லாஸ்ட் டைம்லாம் எனக்கு நடந்துச்சு. இந்த வாட்டி வந்து இப்பதான் எனக்கு ஒரு மாதிரி வயிறுலாம் அப்படியே ஒரு மாதிரி நமக்கு நம்ம ஏதாச்சும் எப்படி சொல்றது, இது நீங்க எல்லாம் நினைக்கலாம் என்ன செகண்ட் பேபி ஆல்ரெடி உனக்கு ஒரு குழந்தை இருக்கு ஓர சீன் போடாத அப்படிலாம் நீங்க நினைக்க தோணும். இருந்தாலும் வந்துட்டு எத்தனை குழந்தை இருந்தாலுமே அவங்க வந்து ஃபர்ஸ்ட் கன்சீவ் ஆகும் போதோ இல்லை இந்த டெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்குள்ளெல்லாம் அந்த படபடப்பு அந்த ஒரு பயம் எல்லாமே இருக்கும். இப்ப இந்த டயத்துல அவங்களும் வேற என் கூட இல்ல. ஸோ அவங்க இப்ப வந்து வீடியோ கால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நான் உடனே இருங்கப்பா இருங்கப்பா நான் லைவ் டெஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வீடியோ காட்டுவேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க கேட்கல. சரி அத்தைக்கு ஃபோன் பண்ணாங்க, அவங்களுக்கு நெட் எடுக்காதனால சரின்னு கட் பண்ணிட்டேன், நான் இதுலயே காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பாவம் அவங்களும் அதே யோசிச்சுட்டு இருப்பாங்க என்னாச்சு என்னாச்சுன்ட்டு. எனக்கு ஒரு மாதிரி எப்படி படபடன்னு எனக்கு இவ்வளவு நேரம் தெரியல, இப்ப போயிட்டு தான் இப்ப எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வருது. சரி இருங்க நான் உங்களுக்கு டெஸ்ட் இன்னும் பண்ணல. நான் இப்படி இதுல எப்படி நான் பேக் கேமரா வச்சு எனக்கு ஒரு மாதிரி சரி இருங்க காட்டுறேன். ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு, எனக்கு கையெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. 1 2 3.
அது போயிட்டு இருக்கு மின்னல் வேகத்துல. அது பார்த்தீங்கன்னா மின்னல் வேகத்துல அப்படியே போயிட்டு இருக்கு சொயின்னு. இது கோடு வந்து இது பண்றதுக்குள்ள எனக்கு படபடன்னு ஆகி எனக்கு வேர்க்கெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. ஃபைனலி நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை. அதுவே கீழே விழுவுது பதட்டத்தில். உங்களுக்கு தெரியுதா? இல்லை. அப்போ நாளைக்கு வந்துட்டு நான் டாக்டர் கிட்ட தான் போகணும். ஏன்னா 3 மந்த் ஆக போகுது இல்லையா, எனக்கு பீரியட்ஸும் வரல, கன்சீவாகவும் இல்லை. அப்படிங்கிறதுனால வந்துட்டு நாளைக்கு தான் டாக்டர்கிட்ட போயிட்டு என்ன அப்படின்னு செக் பண்ணணும். ஏன்னா வந்துட்டு பிளட் இல்லை அப்படிங்கிறாங்களா. பிளட் இந்த உடம்ப பார்த்து பிளட் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஸோ வந்துட்டு எனக்கு தெரியல என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கோடு தான் வந்திருக்கு. இன்னும் 2 ட்ராப்ஸ் போட்டு பார்க்குறேன். இன்னும் 2 ட்ராப்ஸ் போட்டிருக்கேன். இது போய் டபுள் கோடு ஏதாவது வருதான்னு பார்க்கலான்ட்டு. அவங்க கிட்ட சிங்கிள் கோடு தான். பாவம் என்ன நினச்சிட்டு இருக்காங்க தெரியல. டார்க்காக சிங்கிள் கோடு தான் வந்திருக்கு. ஸோ என்ன பண்ணுறது தெரியல. நான் போய் அத்தைக்கிட்டையும் சொல்கிறேன், இல்லை சிங்கிள் கோடு தான் அப்படின்னு சொல்லிட்டு. யாரும் ஒன்றும் பெருசாக எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணியெல்லாம் எதுவுமே இல்லை. ஓகே இல்லைன்னா ஓகே, இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. நானுமே பெருசாக எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஏன்னா அவங்க ஃபாரின்ல இருக்காங்க. ஸோ வந்துட்டு இப்போ நான் கன்சீவ் ஆயிருந்தாலுமே அவங்க அங்கே நான் இங்கே அப்படின்னு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இருந்தோம். ஸோ இருந்தாலும் எங்களுக்கே ஒரு டவுட்டு. நீங்கள் அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்தீங்களா, இன்னொரு சிஸ்டர்லாம் வந்துட்டு ஃபேஸ் வந்துட்டு க்ளோவாக இருக்குது, உங்களுக்கு கன்சீவாக, நீங்கள் கன்சீவாக தான் இருப்பீங்க, கண்டிப்பாக நீங்கள் கன்சீவாக தான் இருப்பீங்க அப்படிலாம் சொன்னாங்களா. அப்படிலாம் சொன்னோன்னே எங்களுக்கே ஒரு மாதிரி ஒரு வேலை இருக்கும் போலப்பா அப்படின்னு சொல்லி அப்படிதான் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ ஓகே, இல்லைனாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த விலாகை நான் முடிச்சுக்கிறேன். நான் எல்லாரும் கேட்டதுக்கு வந்துட்டு ஃபைனலாக நான் வந்து கன்சீவாக இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.